அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை ரேபிட் வசிய முறை அப்படின்னு சொல்லக்கூடிய உடனடி பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. இந்த வசிய முறையை நீங்கள் கையாண்டு பாருங்கள், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். பிரிந்திருக்கும் நபர்களை ஒன்று சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. இதில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, பல வசிய முறைகள் நம்ம பார்த்தோம்னாக்கா ஆண் பெண் வசியத்திற்கு உரியதாக இருக்கும். அதாவது ஒரு ஆண் ஒரு பெண்ணையும் ஒரு பெண் ஒரு ஆணையும் வசியம் செய்வதாக இருக்கும். ஆனால் இந்த பதிவில் கொடுக்க போகிற இந்த வசிய முறை பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆண் ஒரு பெண்ணையும் ஒரு பெண் ஒரு ஆணையும் வசியம் செய்யலாம். அதே சமயத்தில் ஒரு பெண் ஒரு பெண்ணையும் ஒரு ஆண் ஒரு ஆணையும் வசியம் செய்யலாம். எப்படின்னு கேட்டிங்கனாக்கா, மாமியார் மருமகளிடையே பிரச்சனை வருது, சண்டை சச்சரவு வருதுனாக்கா அதில் பாதிக்கப்பட்டவங்க இந்த வசிய முறையை கையாண்டால் நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். நண்பர்களை இழந்து தவிக்கும், பல வருஷமாக நண்பனாக இருந்தால் திடீர்னு பிரிஞ்சு போயிட்டான் அப்படின்னு ஏங்கி தவிக்கிறார் நண்பர்கள் இந்த வசிய முறையை கையாண்டால் நிச்சயமாக அவர்கள் பிரிந்து போன நண்பர்கள் திரும்ப வருவாங்க. உங்ககிட்ட எப்பவும் போல் பேசி பழக ஆரம்பிப்பாங்க. அதே சமயத்தில் கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் சிறப்பு, காதலன் காதலி ஒற்றுமைக்கும் சிறப்பு. அடிக்கடி பிரச்சனைகள் வருது, பிரிவினை வருது, சண்டை சச்சரவுகள் வருதுனாக்கா இந்த வசிய முறையை கையாளலாம். நான் வரைஞ்சி காமிக்க போகிற இந்த வசிய முறையை கொஞ்சம் சின்ன இயந்திரம் தான், ரொம்ப பெரிய இயந்திரம்லாம் கிடையாது. நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியமும் கிடையாது, செலவும் கிடையாது. ஒரு ஒயிட் கலர் பேப்பர் இருந்தால் போதும். ஒரு பிளாக் கலர் பேனாவோ ப்ளூவோ ரெட்டோ பச்சை கலரோ உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அந்த கலர் பேனாவை பயன்படுத்தி இந்த வசிய முறையை நீங்கள் யூஸ் பண்ணலாம். பேப்பரு யூஸ் பண்ண பேப்பர்லாம் யூஸ் பண்ணாதீங்க, கோடுகள்லாம் இருக்கக்கூடாது. ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி பிளெயின் பேப்பர், பயன்படுத்தாத பேப்பர் ஒன்று எடுத்துக்கோங்க. நான் வரைஞ்சி காமிக்க போகிற இயந்திரத்தை அதில் நீங்கள் வரைங்க. வரைஞ்சி முடித்தப்புறம் நான் என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணணும். ஒரு பாக்ஸ் போட்டுக்கோங்க. நீங்கள் நடுவில் ஒரு கோடு, கொஞ்சம் நீளமான பாக்ஸு, நடுவில் ஒரு கோடு, இப்படி ஒரு ரெண்டு கோடுகள் பாக்ஸுக்கு நடுவில் போட்டுக்கோங்க. முதல்ல நிரப்ப வேண்டிய நம்பர் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல 3 போடுங்க, இந்த இடத்துல 11 போடுங்க. எல்லாத்துக்கும் மேலே ஃபஸ்ட்டு 786 போடுங்க. ஃபஸ்ட்டு 786 போட்ட அப்புறம் 3 போடுங்க, அதுக்கப்புறம் 11 போடுங்க.
போட்டு முடிச்ச அப்புறம் இங்கே 777 போடுங்க. அதே மாதிரி இங்கே 777. இப்படி போட்டு முடிச்ச அப்புறம் பேர்கள் எழுத போகிறோம். இதில் வந்து நீங்கள் அம்மா பேர் சேர்க்க வேண்டாம். எந்திரம் ஸ்க்ரீனில் பார்க்கறது உங்களுக்கு சாதாரணமாக தெரியலாம், ஆனால் பவர் அதிகம் இதுக்கு. ஆகையால் சம்மந்தப்பட்ட நபரோட பேரை மட்டும் போட்டால் போதும். முதல்ல இந்த இடத்துல நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை போடுங்க. நீங்கள் விரும்பும் நபரின் பெயர், அதாவது உங்கள் கூட வந்து இருக்கணும், ஒன்றாக இருக்கணும், அன்பாக இருக்கணும், என்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க திரும்ப வரணும்னு நீங்கள் ஆசைப்படுற அந்த நபருடைய பெயர் இங்கே போடுங்க. இந்த இடத்துல உங்கள் பெயர் போடுங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் இது, ஈஸியாக பண்ணி முடிச்சிடலாம். போட்டு முடிச்ச அப்புறம் இதை மடிச்சுக்கோங்க. மடித்து டேப் போட்டோ அல்லது நூல் போட்டோ நல்லா சுற்றிருங்க. சுற்றி முடித்த அப்புறம் இதை வந்து ஒரு பாரமான பொருள் கீழே வச்சுருங்க. வீட்டுக்குள்ளே கூட வைக்கலாம். நீங்கள் ஏதாவது ஒரு கட்டில் காலடி கீழேயோ அல்லது பீரோவோட காலடி கீழேயோ இல்லை உங்கள் வீட்டில் அம்மிக்கல் இருக்குனாக்கா அது கீழே வைக்கலாம். அப்படி முடியாதவங்க வீட்டில் வச்சா பிரச்சனை வரும் பார்த்துருவாங்கன்னு பயப்படுறவங்க வெளியே கொண்டு போய் வைங்க. ஒரு 2 கிலோக்கு வெயிட் குறையாத ஒரு பெரிய கல் கீழே இதை வச்சுருங்க. நல்லா அழுத்தம் கிடைக்கணும். இப்படி கிடைக்கிற பட்சத்தில் உங்களுடைய ஞாபகம் அதிகமாக அவர்களுக்கு வந்து உங்கள்கிட்ட பேசுறதுக்கு, பழகிறதுக்கு, உங்கள்கிட்ட வந்து சேர்றதுக்கு துடிச்சு போவாங்க. அப்படி ஒரு சக்தி வாய்ந்த எளிமையான நல்ல பலனை தரக்கூடிய ஒரு வசிய முறை இது. நீங்கள் பயன்படுத்துங்க, நிச்சய வெற்றி உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. மீண்டும் மற்றொரு பதிவில் நம்ம சந்திக்கலாம். அதுவரை நன்றி, வணக்கம்.